கொஸ்டினை வந்துட்டு லைவில் பார்க்க போகிறோம். இந்தியாவின் முதல் மக்களவை சபாநாயகர் யார்? ஜி.வி. மாவலங்கர். அரசியல் தத்துவத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? பிளாட்டோ. இந்தியாவின் முதல் பெண் நீதிபதி யார்? அண்ணா சாண்டி. கஸ்தூரி ரங்கன் கல்விக்குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? 2017. மகாகவி பாரதியாருக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? 1960. மணிமேகலைக்கு அமுத சுரபியை பெற உதவியவர் யார்? தீவதிலகை. ஐம்பெருங்காப்பியமான மணிமேகலை எத்தனை அடிகளை கொண்டுள்ளது? 4755. மக்கள் குறைதீர்க்கும் நாள் ஒவ்வொரு வாரமும் எந்த கிழமையில் அனுசரிக்கப்படுகிறது? திங்கட்கிழமை. நமது உடலின் மிகப்பெரிய சுரப்பி எது? கல்லீரல். உள்ளாட்சி தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? நவம்பர் 1. இரட்டைமலை சீனிவாசனுக்கு இந்திய அரசு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எது? 2000 ஆண்டு. ஏலகிரி மலை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருப்பத்தூர் மாவட்டத்தில். கல்யாண தீர்த்தம் நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருநெல்வேலி. இமயமலை உலகில் உள்ள 14 உயரமான சிகரங்களில் எத்தனை சிகரங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது? 9. நாச்சியார் கோயில் எனும் ஊர் பின்வரும் எந்த உற்பத்தி பொருளுக்கு பெயர் பெற்றது? குத்துவிளக்கு. இந்திய சுரங்கப் பணியகம் எங்கு அமைந்துள்ளது? நாக்பூர். நவீன உடற் செயலியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? William Harvey. நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Thomas Addison. தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2010ஆம் ஆண்டு. தமிழ்நாட்டின் மிக குறைவான நீளமுடைய தேசிய நெடுஞ்சாலை எண் எது? 785. விடிவெள்ளி கழகம் யாரால் ஆரம்பிக்கப்பட்டது? சதீஷ் சந்திரா. பொம்டிலா கணவாய் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? அருணாச்சல பிரதேசம். நாகார்ஜுன சாகர் திட்டம் எந்த நதிக்காக கொண்டு வரப்பட்டது? கிருஷ்ணா.
சோழ அரசர்கள் சமண சமய நிறுவனங்களுக்கு தானமாக வழங்கிய நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பள்ளிச்சந்தம். இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயதினை 21இலிருந்து 18ஆக குறைத்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எது? 61வது சட்ட திருத்தம். தாஜ்மஹால் வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. இது எந்த வகை பாறையை சார்ந்தது? உருமாறிய பாறைகள். சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இரண்டாம் விருப்பாச்சியார். 1530இல் கொச்சியிலிருந்து கோவாவிற்கு தலைநகரை மாற்றியவர் யார்? நினோ டி குன்ஹா. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய மாநிலங்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பு பட்டியல் எது? அதாவது ராஜ்யசபாவுக்கு வந்து தேர்ந்தெடுப்பாங்கல்ல, அந்த பட்டியல் வந்து நான்காவது பட்டியல். டேனிஸ் கிழக்கிந்திய நிறுவனத்தை உருவாக்கியவர் யார்? நான்காம் கிறிஸ்டியன். மூன்றாம் துருவம் என அழைக்கப்படும் நாடு எது? திபெத். வெப்பமண்டல வறண்ட புல்வெளிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சவானா. கன்ஹா தேசிய பூங்கா எங்கு அமைந்துள்ளது? மத்திய பிரதேசத்தில். எந்த போரின் முடிவில் டியூப்ளேவை பிரான்ஸ் அரசு பாரிஸுக்கு திரும்பி அழைத்தது? ஆற்காடு போர். பகாபதம் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிமுகம் செய்தவர் யார்? மேயோ பிரபு. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்றான முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டுள்ளது? 103. பாப்னா கழகத்தை ஆரம்பித்தவர் யார்? கேசப் சந்திர ராய். மதிய உணவு திட்டம் சத்துணவு திட்டமாக விரிவுபடுத்தப்பட்ட ஆண்டு 1982. காந்தி கிராம கிராமிய கல்லூரி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? 1975. மருந்துகளின் தவறான பயன்பாடு மற்றும் சட்டவிரோதமான கடத்தல் தொடர்பான சர்வதேச நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது? ஜூன் 26. உலக அளவில் கச்சா எண்ணெய் பயன்படுத்தும் நாடுகளில் மூன்றாவது பெரிய நாடு எது? இந்தியா. அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரசின் முதல் தலைவர் யார்? லாலா லஜபதி ராய். சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் யார்? இரா இளங்குமரனார். பாலைவனங்கள் இல்லாத கண்டம் எது? ஐரோப்பா. ராமேஸ்வரத்தின் பாம்பன் தீவையும் இந்தியாவின் பெரிய நிலப்பரப்பையும் இணைக்கும் பாலமான பாம்பன் பாலம் கட்டப்பட்டு திறக்கப்பட்ட ஆண்டு எது? 1914. மின்னோட்டம் மற்றும் அதன் திசையை கண்டறிய பயன்படும் கருவி எது? கால்வனோமீட்டர்.
வானூர்திகளில் எடுத்து செல்லப்படும் சுமைகளில் வெடிபொருட்கள் உள்ளனவா என கண்டறிய பயன்படும் பொருள் எது? கலிபோர்னியம் 252. LED தொலைக்காட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? 1997. விஜயநகர பேரரசுக்கு வந்த இத்தாலிய பயணியார்? நிக்கோலோ கோண்டி. இந்தியாவின் குறுக்கே செல்லும் சிறப்பு அச்சம் எது? கடகரேகை. சூரியன் மறையும் போதும் உதயமாகும் போதும் சிவப்பு நிறமாக காட்சியளிக்க காரணம் என்ன? ராலே ஒளிச்சிதறல். இயற்கை வேளாண்மையின் ஆதரவாளரான கோ நம்மாழ்வார் வானகம் என்ற அமைப்பினை தமிழ்நாட்டில் எங்கு நிறுவினார்? கரூர். இது வந்து கடவூர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. ஐக்கிய நாடுகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? அக்டோபர் 24. எந்த இரு நாடுகளுக்கிடையே பஞ்சசீல ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது? இந்தியா மற்றும் சீனா. சேலம் எஃகு ஆலை நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? 1982. விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? 1923. ஹிந்துஸ்தான் மோட்டார் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1948. தமிழின் முதல் குழந்தை இதழ் எது? பாலதீபிகை. தமிழின் முதல் தர்க்க நூல் எது? நீலகேசி. அதே மாதிரி சீவக சிந்தாமணி வந்து மனநூல் அப்படிம்பாங்க. மணிமேகலை வந்து பௌத்த நூல் அப்படிம்பாங்க. சிலப்பதிகாரத்தை வந்து மக்கள் காப்பியம், புரட்சி காப்பியம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மறைமலை அடிகளாரின் இயற்பெயர் என்ன? வேதாச்சலம். மின் மோட்டாரின் முன்மாதிரியை வடிவமைத்தவர் யார்? மைக்கேல் பாரடே. இதில் வந்து ரான்ஜன் வந்து எக்ஸ் கதிர்களை வந்து கண்டுபிடிச்சிருப்பார். ஹென்றி புக்கரல் வந்து கதிர் இயக்கத்தை வந்து கண்டுபிடிச்சிருப்பார். ஜோசப் பிரிஸ்ட்லி வந்து ஆக்சிஜனை கண்டுபிடிச்சிருப்பார். ஜனசரிதா என்ற நூலை எழுதியவர் யார்? கல்பசூத்ரா. பழவேற்காடு ஏரி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருவள்ளூர். அமோனியா தயாரிக்க எந்த முறை பின்பற்றப்படுகிறது? ஹேபர் முறை. இதில் எதிர் சவ்வுடல் முறை தான் வந்து ஆர்ஓ வாட்டர் இது பண்ணுவாங்க. அந்த இதுதான் வந்து எதிர் சவ்வுடல் முறை. நொதித்தல் வந்து இந்த இது கரும்பு அந்த இதில் வந்து ஆல்கஹால் இந்த இதெல்லாம் தயாரிப்பாங்கள்ல, அந்த இதில் யூஸ் பண்ணுவாங்க. டால்பின் ஒரு மணி நேரத்தில் எத்தனை மைல்கள் நீந்தும்? 35 மைல்கள். நாளமில்லா சுரப்பியான கணையத்தின் இருப்பிடம் வயிற்றின் அடிப்பகுதி. கலப்பு பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? JM Keynes.
அஞ்ஞாடி என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூலாசிரியர் யார்? பூமணி. இவரோட எழுதின வெக்கைங்கிற நாவல் தான் வந்து அசுரன்கிற படமாக எடுத்திருக்காங்க. கவிஞர் ஏரி என புகழ்பெற்ற புலவர் யார்? வாணிதாசன். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா எத்திராசலு. சுரதா வந்து உவமை கவிஞர் அப்படிம்பாங்க. கண்ணதாசன் வந்து சிவகங்கை மாவட்டம் சிறுவடல்பட்டியில் பிறந்திருப்பார். அவருடைய பேரண்ட்ஸ் வந்து முத்தையா, விசாலாட்சி. சாரி, சாத்தப்பன் விசாலாட்சின்னு நினைக்கிறேன். அவரோட இயற்பெயர் தான் முத்தையான்னு நினைக்கிறேன். சாரி. 2025இல் G7 உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? கனடா. வைதேகி நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கோயம்புத்தூர். புகையிலை எதிர்ப்பு சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2004. வெள்ளி இலை புரட்சி எந்த பொருளின் உற்பத்திக்குரியது? பருத்தி. காலத்தூதுவர்கள் என அழைக்கப்படும் ஹார்மோன் எது? மெலட்டோனின். இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர் என புகழ் பெற்றவர் யார்? ராதிகா ராமசுவாமி. தமிழ்நாட்டில் பரப்பளவில் அதிக காடுகளை கொண்ட மாவட்டங்களில் முதலிடம் பெறும் மாவட்டம் எது? ஈரோடு. இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? அதாவது மேக் இன் இந்தியா அப்படிம்பாங்கல்ல, 2014 தொடங்கியிருப்பாங்க. ஒரு வைரஸ் டிஎன்ஏவுக்கு பதிலாக ஆர்என்ஏவை பெற்றிருந்தால் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Retro virus. ஒவ்வொரு ஆண்டும் உலக வாழ்விட நாள் எந்த மாதத்தின் முதல் திங்கட்கிழமையில் அனுசரிக்கப்படுகிறது? அக்டோபர். மத்திய வருமான சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1963. வங்காளத்தின் துயரம் என அழைக்கப்படும் நதி எது? தாமோதர். மகாநதி வந்து ஒடிசாவின் துயரம் அப்படிம்பாங்க. ஆளுடைய நம்பி என அழைக்கப்படுபவர் யார்? சுந்தரர். காவிரி நதிநீர் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? 1990. லீடர் என்ற பத்திரிகையின் ஆசிரியர் யார்? மதன் மோகன் மாளவியா. டெல்லி தலைநகராக மாற்றப்பட்ட ஆண்டு 1911. அதுக்கு முன்னாடி வரையும் கொல்கத்தா வந்து தலைநகராக இருந்திருக்கும். 1911க்கு அப்புறம் தான் வந்து டெல்லி தலைநகராக மாற்றிருப்பாங்க. 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு 1978வது ஆண்டு. நோபல் பரிசு எப்போது எந்த தினத்தில் வழங்கப்படுகிறது? டிசம்பர் 10. அரசின் மணிமுடி என்று எதனை அழைக்கிறார்கள்? தாஜ்மஹால். தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல் எது? திருமந்திரம்.
மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமான நதி எது? நர்மதை. விருத்த கங்கா என அழைக்கப்படும் ஆறு எது? கோதாவரி. உருவக கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? பார்த்தசாரதி. இதில் வந்து சுரதா வந்து உவமை கவிஞர் அப்படிம்பாங்க. பாரதிதாசன் வந்து புரட்சி கவிஞர், பாரதியார் வந்து மகாகவி. இயற்கை இறையருள் என அழைக்கப்படும் நூல் எது? தேவாரம். கலித்தொகை வந்து இயற்கை இன்பக்களம்பாங்க. பெரிய புராணம் வந்து இயற்கை அன்பு அப்படிம்பாங்க. திருவாசகம் வந்து என்ன சொல்லுவாங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அமைதி மனிதர் என அழைக்கப்படுபவர் யார்? லால் பகதூர் சாஸ்திரி. இந்தியாவின் மக்கள் தொகையில் மிகச்சிறிய மாநிலம் எது? சிக்கிம். தமிழ்நாட்டில் யாருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளாக கொண்டாடுகிறோம்? பெரியார் ஈவேரா. ஒலிம்பிக் வரலாற்றில் தடகள போட்டியில் இந்தியாவில் முதல் தங்கப்பதக்கத்தை வென்றவர் யார்? நீரஜ் சோப்ரா. ஞானபீட விருது பெற்ற முதல் தமிழ் எழுத்தாளர் யார்? அகிலன். இனிமையும் நீர்மையும் தமிழனலாகும் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பிங்கள நிகண்டு. தமிழ் விடு தூது என்ற நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? உ.வே. சாமிநாத ஐயர். நாம்தாரி இயக்கத்தினை தோற்றுவித்தவர் யார்? பாபா ராம்சிங். ஜீவன் என்பது சிவன் என்று கூறியவர் யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். சென்னை மவுண்ட் ரோட்டில் இருந்த நீல் சிலையை அகற்றிய அமைச்சரவை யாருடையது? மூதறிஞர் ராஜாஜி. ஒடிசாவின் துயரம் என அழைக்கப்படும் நதி மகாநதி. பிரம்மபுத்திரா நதி வங்காளத்தில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஜமுனா. இந்தியாவில் குறைவாக மழை பெறும் பகுதி எது? ஜெய்சால்மர். இது வந்து ராஜஸ்தானில் இருக்குது. இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என குறிப்பிடும் வரலாற்று ஆசிரியர் யார்? V.A. Smith. Oriya மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? 2016. இந்திய தொல்லியல் துறையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள வரலாற்று சான்றுகளில் தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள சான்றுகள் எத்தனை சதவீதம்? 60% வரலாற்று சான்றுகள் வந்து தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீரிழிவு நோயை குணப்படுத்துவதற்கு இன்சுலின் ஊசி முதன் முதலாக பயன்படுத்தப்பட்ட ஆண்டு 1922. பெரியார் தேசிய பூங்கா எங்கு அமைந்துள்ளது? கேரளாவில் இருக்குது. வாயு நிலையில் உள்ள ஒரு பொருள் திடநிலைக்கு மாறுதல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? படிதல். மருதுவாழ் மலை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கன்னியாகுமரி. மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனம் எந்த இடத்தினை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது? பெங்களூர். தேசிய கடல்சார் நிறுவனம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1996. ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2016. இந்தியாவின் மிகப்பெரிய நதியான கங்கையின் நீளம் எது? 25 20. ஷார்ட்கட்னா 25 25ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
2525 கிலோமீட்டர். பாரதா கல்வி திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1937. இதை வந்து மகாத்மா காந்தியடிகள் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. மாமல்லபுரத்தில் உள்ள கோயில்களும் நினைவுச் சின்னங்களும் எந்த ஆண்டு யுனெஸ்கோவால் பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது? 1984. விரைவு அதிரடிப்படை தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? அக்டோபர் 7. முற்காலத்தில் வேணுவனம் என்று அழைக்கப்பட்ட ஊர் எது? திருநெல்வேலி. கடலாமைகள் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? 1999ஆம் ஆண்டு. திருமூர்த்தி நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருப்பூர். முதன் முதலில் நொதித்தல் என்ற நிகழ்வினை விவரித்தவர் யார்? Louis Pasteur. இந்தியாவில் பெண்களுக்கான முதல் பள்ளி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? 1848ஆம் ஆண்டு. தமிழ்நாடு நெல்லாராய்ச்சி நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1985, ஆடுதுறையில் இருக்குது. அரசியலமைப்பின் எந்த விதி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் இருப்பார் என கூறுகிறது? ஆர்டிகிள் 153. இந்திய அரசியலமைப்பில் இந்தியாவிற்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்க வேண்டும் என கூறும் ஆர்டிகிள் 52. தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டமன்ற தொகுதிகளில் எத்தனை தனி தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது? 45. தமிழ்நாட்டில் நீதிமன்றம் மொழியாக தமிழை பயன்படுத்தலாம் என்ற சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 2014. பயங்கரவாத தடுப்பு சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? 2002. மதராஸ் மாகாணத்தை தமிழகம் என பெயர் மாற்றம் கோரி உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்தவர் யார்? சங்கரலிங்கனார். நோட்டாவை பயன்படுத்திய நாடுகளில் இந்தியா எத்தனையாவது நாடு? 14வது நாடு. யூரியாவை கண்டுபிடித்தவர் யார்? ஓலர். கடல் நீரில் உள்ள பிஹெச்சின் அளவு எது? 8.5 பிஹெச் இருக்குது கடல் நீரில். இருட்டறை துயர சம்பவம் எந்த ஆண்டு நடைபெற்றது? 1756. 1757இல் வந்து பிளாசி போர் நடந்திருக்கும். 1764இல் வந்து பக்சார் போர் நடந்திருக்கும். 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டம் இந்தியாவில் கல்வியை மேம்படுத்துவதற்காக ஆண்டுதோறும் எத்தனை லட்சம் ரூபாய் வழங்கியது? 1 லட்சம் ரூபாய் வழங்கியது. இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு அதிகரித்தல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஹைப்பர் கிளைசீமியா. கைத்தறி வளர்ச்சி ஆணையர் அலுவலகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1975. சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக டி. முத்துசாமி அவர்கள் பதவியேற்ற ஆண்டு 1877ஆம் ஆண்டு. சர்வதேச மலைகள் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? டிசம்பர் 11. தமிழ்நாட்டில் முதன் முதலாக ஏற்படுத்தப்பட்ட நகராட்சி எது? வாலாஜாபேட்டை. பிரதான் மந்திரி சன்தன் யோஜனா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2014. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2006. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1989. 20 அம்ச திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1975. ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1979.
வேலைக்கு உணவு திட்டம் ஃபுட் ஃபார் ஒர்க் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1977. தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2011. ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2005. பாரத் நிர்மான் யோஜனா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2005. பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2010. ஜல்ஜீவன் திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2019. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1978. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1980. ராஜீவ் ஆவாஸ் யோஜனா கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2009. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1983. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2016. சன்சத் ஆதர்ஸ் கிராம் யோஜனா கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2014. சோழ அரசி வானமாதேவி சதி மேற்கொண்டார் என்பதை வெளிப்படுத்தும் பட்டயம் திருவாலங்காடு பட்டயம். இந்திய ரயில்வே முதல் ஒய்ஃபை வசதியை எங்கு தொடங்கியது? பெங்களூர். ஏர் இந்தியா மற்றும் இந்தியன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் ஒன்றிணைந்த ஆண்டு 2007. இந்தியாவில் முதல் கால்நடை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு எடுக்கப்பட்டது? 1919. இந்தியாவில் முதல் பருத்தி நெசவாலை எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? 1818. உலக புள்ளியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ரொனால்டு ஃபிஷர். தேசிய பெண்கள் ஆணையத்தின் முதல் தலைவர் யார்? ஜெயந்தி பட்நாயக். தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 2005. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற காணொலியை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எக்ஸாம் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.